ஹாய் மக்களே, ஒரு வாரம் நல்லா ஜாலியாக போச்சா? Get out Stalin, get out Modi எல்லாம் ட்ரெண்ட் பண்ணி ஒரே குஷியாக போச்சா? இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு முன்னாடி ஒரு பழைய கதை ஒன்று சொல்லிட்டு வரேன். 16ஆம் நூற்றாண்டில் அப்போல்லாம் வந்து பூமி தட்டன் நம்பின்னு இருந்தாங்க. பைபிளில் பூமி தட்டன் தான் சொல்லியிருக்கோம். மத அடிப்படையில் எல்லாருமே பூமி தட்டன் தான் நம்புவாங்க. மொத மொத ஒரு ஆள் என்ன பண்ணாரு, தட்டெல்லாம் இல்லையா, பூமி உருண்டை, சூரியனை சுற்றி பூமி தன்னைத்தானே சுத்துது, சூரியனையும் சுத்துது அப்படின்னு சொல்லிட்டார். அது வரைக்கும் அந்த மதத்தின் அடிப்படையில் என்ன நம்பிட்டு இருந்தானுங்கன்னா, பூமி வந்து தட்டை, சூரியன் தான் சுற்றி சுற்றி வருதுன்னு நம்பிட்டு இருந்தாங்க. இது சாதாரண விஷயம், தெரியாத விஷயம், தெரிஞ்சு போச்சு. என்ன பண்ணானுங்க, அப்படி சொன்ன உடனே உயிரோடு எரிச்சு கொன்னுட்டானுங்க. என்னன்னா அவனுங்க அத்தனை காலம் நம்பி இருந்ததை மாத்தி சொல்லிட்டானான். அதை ஏத்துக்கிற துணிவு இல்லை. அப்படியே கட் பண்ணுங்க, இப்போ வாங்க, இப்போ இருக்கிற சமகாலத்துக்கு வாங்க. இங்க வந்து என்னன்னா, இந்த சொரிப்பையை தான் வந்து அப்படியே சமூக நீதி காத்தான், அது காத்தான், இது காத்தான் அப்படின்ட்டு ஓவரா நம்பிட்டானுங்க. நல்லா பாருங்க, காமராஜர் ஐயா பல ஆயிரம் பள்ளி கட்டினாரு. காமராஜர் ஐயா பள்ளிக்கூடம் கட்டியும் யாரும் படிக்கிறதுக்கு வரல. ஏன்டா வரலன்னு பார்க்கும்போது பட்டினி. ஆண்ட வீட்டுக்கு வேலைக்கு போனாலும் கால் வயிற்று கஞ்சாவது கிடைக்கும், ஆடு மாடு மேய்க்க போனாலும் கால் வயிற்று கஞ்சாவது கிடைக்கும், பள்ளிக்கூடம் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்க இருந்ததுங்க. உடனே காமராஜர் என்ன பண்ணாரு, அதான்டா உனக்கு பிரச்சனை, நான் போடுறேன்டா சாப்பாடு, நான் பிச்சை எடுத்தா சாப்பாடு போடுறேன்டா, நீ பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புடா, நீ பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பு, நான் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு போட்டார். அப்படிலாம் படிக்க வச்ச காமராஜரை விட்டுட்டு இந்த சொரிப்பையில தூக்கி வச்சுட்டு ஆடுவானுங்க, அவன் மட்டும் இல்லைன்னா அவன் மட்டும் இல்லைன்னான்னு. என்னன்னா, காமராஜர் படித்த பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு ஒன்றாம் கிளாஸில் சேர்றான்னு வைங்களேன் ஒரு குழந்தை, அவன் வந்து +2 வரலையும் முடிச்சு, அந்த காலத்தில் பியூசி சரி விடுங்க, +2 வரலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலேஜ் போயிட்டு ஒரு 3 வருஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலையில் சேர்ந்து அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில் சுபிட்சம் வர்றதுக்கு 15 வருஷம் 20 வருஷம் ஆகும். ஆனால் இந்த சொரிப்பையன் கூட கூடினானுங்கன்னு வைங்க, இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, அந்த யாரெல்லாம் கொஞ்சம் வசதியாக தெரியுறாங்களோ அந்த பொறாம உணர்வு தூண்டுறது, யாரெல்லாம் கொஞ்சம் வசதியாக தெரியுறாங்களோ அவங்களெல்லாம் இழிச்சு பழிக்கிறது. இப்போ ஆதிக்க ஜாதிக்கு கொடுமை பண்ணிட்டாங்களா, அவனை விட வளர்ந்து காட்டுன்றது அம்பேத்கர் ஐயா காமராஜர் ஐயாலாம் சொல்கிறது. அது ரொம்ப டைம் ஆகும், ஸ்லோவாக போகணும், நம்பிக்கையாக ஸ்லோவாக உறுதியாக உழைக்கணும். இப்போ சொரியா வழியில் போனாங்கன்னு வைங்க, உடனே என்ன பண்ணுவானுங்க, இந்த மேல் ஜாதி பொண்ணுங்க, பொதுவாக பெண்கள், அந்த தெய்வ நம்பிக்கை எல்லாருக்கும் பொது இல்லையா, ஆதிக்க ஜாதி எல்லாத்துக்கும் பொது, அதை அப்படியே எவ்வளோ இழிவுபடுத்த முடியுமோ இழிவுபடுத்துறது. இதுக்கு மிஷினரிங்க காசு கொடுப்பானுங்க. இந்த இந்த பட்டியலின மக்கள், இந்த தாழ்வு மனப்பான்மையில் ஜாதி ரீதியாக ரொம்ப ஏழ்மையில் இருக்கும், ரொம்ப இது பட்டியலின மக்கள் மட்டும் இல்லைங்க, பிசி எம்பிசி இதுலலாம் கூட இந்த லிஸ்ட் உண்டு. என்ன பண்ணுவானுங்க, அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு இல்லையா, அதை வந்து ஒருத்தருக்கு விரோதமாக மாற்றுவானுங்க.
அவன் வந்து இந்த மற்ற ஜாதி பெண்களையோ அவங்க இறை நம்பிக்கைகளையோ இழிவுபடுத்திட்டா அவன் வருத்தப்படுவான் இல்லையா? உடனே இவருக்கு ஒரு குரூர சந்தோஷம், அப்படியே இவர் ஜெயிச்சிட்ட மாதிரி ஒரு சந்தோஷம். அதை தான் இந்த சொரியான் குரூப்பு அழகாக பண்ணுதுங்க. இப்போ இவன் ஆபாச ராசா பேசுகிறான்ல, நீ இந்து விட்டு வெளியே வரலன்னா நீ வேசி மகன்றான் இல்லையா, உடனே இவனுக்கு குஷி ஆயிடுவானுங்க. ஏ அப்பா அவனை வேசின்னு திட்டாங்கனுங்க, உடனடி ரிலீஃப். காமராஜர் ஐயா ரூட்லேயோ அம்பேத்கர் ஐயா ரூட்லேயோ போனால் 15 வருஷம் 20 வருஷம் வேணும். ஆனால் இந்த ரூட்டில் போனால் உடனே இவனுங்க என்ன பண்ணுறது, அந்த சொரியா வந்து வெள்ளைக்காரன்ட்ட மிஷினரிட்ட காசு வாங்கிட்டு மதம் மாத்துறதுக்காக இப்படிலாம் கிளப்பி விட்டான்ற அறிவெல்லாம் இவனுங்களுக்கு கிடையாது. இவனுங்க கண்டது அசிங்க அசிங்கமாக பேசியாச்சு, அப்பா ஒரு திருப்தி வந்துருச்சு. இதுக்கு யார் உதவுனா? சொரியா உதவுனா, அவன் நம்ம ஃப்ரெண்டு, சொரியா நம்பாள். காமராஜர் ஐயாலாம் அவன் கிடக்குறான், அவன் யார் கட்ட சொன்னான், அது 15 வருஷம் ஆகும், படித்து முடிச்சுட்டு வெயிட் பண்ணுவாங்களா அப்படின்வானுங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? ஆழ் மனசில் சொரியா வந்து இவனுங்களுக்கு நல்லது செஞ்ச மாதிரியும், காமராஜர் ஐயா மோடி ஐயா செய்யறதுலாம் அம்பேத்கர் ஐயா செய்யறதுலாம் நல்ல இல்லை மாதிரியும் பேசுவானுங்க. சொரியானை என்ன பண்ணுவானுங்க, கொண்டு போய் அம்பேத்கர் கூட புணச்சு வச்சுக்குவானுங்க. அவர் பட்டியல் இனத்தவர் இல்லையா, உடனே சொரியான் எதிர்த்தா அம்பேத்கர் எதிர்க்கிற மாதிரி அப்படியே ஒரு புணச்சி வச்சுக்கின்னு இவனுங்களை தன்னைத்தானே ஏமாத்திக்கிறது. அவன் சம்பாரிச்சிட்டு போனான், இவே ராமசாமி புரட்சி பேசுறேன்னு சம்பாரிச்சிட்டு போனான். இந்த முண்டங்க என்ன பண்ணுதுங்க, நல்லது செய்யறவனெல்லாம் ஒத்துக்காதுங்க. ஈவே ராமசாமியை தப்பா பேசினா அவங்க இவனுக்கு வில்லன்னு நினைச்சுக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணுது, ஈவே ராமசாமி எதிர்த்து பேசுது. உடனே இவன் இவனுக்கு வில்லன்னு நினைச்சுக்கிறான் அவங்கள. ஏண்டா அவனுங்க ஸ்கூல்ல நடத்துறானுங்களடா, திராவிட கட்சிங்க அவனுங்க ஸ்கூல்ல நடத்துறானுங்களடா, அந்த கல்வியை ஏழை குழந்தை கூடுறான்னு சொல்றோம், அதுல என்னடா தப்பு? உங்களுக்கு புரியுதுங்களா? என்ன பண்றானுங்க, இவனுக்கு இவன் ஒண்ணு நம்பிட்டான், அதை வந்து பொய்ன்றதை ஏத்துக்கிறதுக்கு இவன் தயாரா இல்லை, இவன் ஈகோ தடுக்குது. நல்லது சொல்றவன் எடுத்து சொல்றவனெல்லாம் அசிங்க அசிங்கமா பேசுறது, பொய் பொய்யா சொல்றது, இந்த திராவிட கட்சிங்க சுரண்டுறதெல்லாம் நியாயம்ன்றது, இந்த மாதிரி லெவல்ல போறானுங்க. இது காலப்போக்கில் இவனுங்களுக்காக புத்தி வரணும், வரலன்னா ஒண்ணுமே நடக்காது. நன்றி.